Welcome to தின ஒரு தகவல். இன்றைக்கி நான் தின ஒரு தகவலில் நமக்கு மாறி வரக்கூடிய உணவு முறை இது மாதிரியான காரணங்களால் என்ன ஆகும், நம்மளுடைய உணவு குழல் வந்து பாதிக்கப்படுது. ஸோ இதனால் ஏற்படக்கூடிய பிரச்சனைக்கும் அதனை தீர்க்கக்கூடிய தீர்வுக்கான வழிமுறையை பற்றின தகவல் தான் கொடுக்க போகிறேன். ஸோ கண்டிப்பாக எல்லாருக்குமே இது ஒரு பயனுள்ள தகவல்னு சொல்லுவேன். காரணம் வந்து நிறைய பேருக்கு வந்து நெஞ்செரிச்சல் சம்மந்தமான நிறைய ப்ராப்ளம்ஸ் வந்து வந்துட்டு வரும். ஸோ அது எதனால் வருது அப்படின்றது நிறைய பேருக்கு தெரியாது. அதை எப்படி க்யூர் பண்ணலாம் அப்படின்ற நிறைய தகவல்களை கொடுக்க போகிறேன். வாயில் உணவை வைத்து மெல்லும் போது பார்த்திங்கன்னா 25% செரிமான செயல்பாடு நடக்க தொடங்கிடும். உணவு குழாயில் எந்தவித அமில சுரப்பிகளும் இருக்காது. இரைப்பையை தவிர எங்கே ஹைட்ரோகுளோரிக் அமிலம் பட்டாலும் அது உணவு குழாயை அரிக்க தொடங்கும். இதனால் நெஞ்சு எரிச்சல் ஏற்படும். மாத்திரைகளால் ஏற்படக்கூடிய விளைவுகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நெஞ்செரிச்சல் பிரச்சனைக்கு நவீன மருத்துவத்தில் ஜெல் மருந்து, ஆன்டாசிட் போன்ற மாத்திரைகள் வந்து தராங்க. இந்த மருந்து குறிப்பிட்ட நேரத்துக்கு மட்டும்தான் வேலை செய்யும். தொடர்ந்து எடுத்துக்கிறதுனால ஒரு கட்டத்தில் அமிலத்தை சுரக்காமலேயே அது வந்து செஞ்சிடறதுனால மருந்துகளில் மிகப்பெரிய பக்க விளைவு. மேலும் பார்த்தீங்கன்னா பசியின்மை, மஞ்சக்காமாலை, செரிமான பிரச்சனை இது மாதிரியான நிறைய பிரச்சனைகள் வந்து உங்களுக்கு ஏற்படலாம். உணவு குழாயை பாதுகாக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலையில் எழுந்ததும் தண்ணீர் குடிக்கக்கூடிய பழக்கம் வந்து ஆரோக்கியத்தை தரக்கூடிய ஆரம்பமான ஒன்றா இருக்கும். இது நம்ம உடலில் வாதம், பித்தம், கபம் இது எல்லாத்தையுமே வந்து சமப்படுத்த உதவுது. காலையில் எழுந்திரிச்ச உடனே திடமான உணவை வந்து சாப்பிடுவது கூட உணவு குழாயை வந்து பாதிக்கும். மணத்தக்காளி கீரை, மாதுளை பழம், வாழை, பால், தண்ணீர் விட்டான் கிழங்கு, பரங்கிக்காய், பூசணி, வெண்பூசணி லேகியம், பிடிக்கரணை, சீரக தண்ணீர், வெந்தயம் இது மாதிரியாக எடுத்துக்கொள்ளலாம். நீர் சத்து மற்றும் நார்ச்சத்து காய்கறிகள், கனிகள், கீரைகள், சுத்தமான தண்ணீர் இது எல்லாமே வந்து உணவு குழாய் பிரச்சனையை சரி செய்யக்கூடிய ஒன்று. ரெண்டாவது, உணவு குழாயை காக்க 5 வழிகள் இருக்குது. அதெல்லாம் என்ன அப்படின்றத பற்றி நான் சொல்கிறேன். உணவை எப்போதுமே மென்று தின்னக்கூடிய அந்த பழக்கம் வந்து கண்டிப்பாக எல்லார்கிட்டையும் இருக்கணும். காலையில் எழுந்ததும் ஒரு கிளாஸ் நீர் வந்து கண்டிப்பாக குடிச்சிருங்க. சீரக நீர் பருகிறதுனால உணவு குழாய் தொடர்பான பிரச்சனைகள் வந்து எப்போதுமே வராது. நீர்ச்சத்து, நார்ச்சத்து உணவுகளை பிரதானமாக சாப்பிடுவது இது மாதிரியான நிறைய விஷயங்கள் வந்து உங்களுக்கு நன்மை தரக்கூடிய ஒன்றாக இருக்கும். சாப்பிட்ட உடனே என்ன பண்ணுவாங்க, சில பேர் வந்து படுத்துருவாங்க. ஸோ அந்த மாதிரி பண்ணாதீங்க. குறைஞ்சது ஒரு 1.5 மணி நேரமாவது வந்து நீங்கள் சாப்பிட்டதுக்கும் நீங்கள் தூங்குறதுக்கும் வந்து ஒரு கேப் இருக்கணும். காலையில் இஞ்சி, நண்பகல் சுக்கு, மாலையில் கடுக்காய் இது மாதிரி ஒரு மண்டலம் உண்ண வயோதிகனும் வாலிபன் ஆவானே அப்படின்னு சொல்லி சித்தருடைய வாக்குப்படி இந்த மாதிரி வந்து நீங்கள் இந்த மூணையுமே வந்து இஞ்சி, சுக்கு, கடுக்காய் இதை மூணையுமே வந்து நீங்கள் காலையில் உண்ணும் உணவாக எடுத்துட்டிங்கன்னா உணவு குழாய்க்கும் நாம் கொடுக்கக்கூடிய முதல் உணவு இதுவாக தான் இருக்கும். ஸோ உணவு குழாய் சம்மந்தமான எந்த பிரச்சனைகளுமே வராது. அடுத்து கற்றாழை. கற்றாழைனால ஏகப்பட்ட நன்மைகள் இருக்குது. காலையில் முதலே உணவாக பருகும்போது இதில் இருக்கக்கூடிய கொலஜன் மற்றும் ஃபைபர் புண்களை வந்து குணமாக்கிடும். எரிச்சல் உணர்வை வந்து நீக்கக்கூடிய ஒன்று. ஆன்டி கேன்சர் மற்றும் ஆன்டி டியூமராக கற்றாழை வந்து செயல்படுது. வெள்ளரிக்காய் வந்து என்ன பண்ணுதுன்னு பார்த்தீங்கன்னா, வெள்ளரியில் இருக்கக்கூடிய நீர்ச்சத்து, நார்ச்சத்து உடலில் இருக்கக்கூடிய நச்சுகளை வந்து அகற்றக்கூடிய ஒன்று. உணவு குழாய் தொடர்பான பிரச்சனைகளை சரி செய்யும். அடுத்து இஞ்சி என்ன பண்ணுன்னு பார்த்தீங்கன்னா, இதில் இருக்கக்கூடிய ஃபினாலிக் காம்பவுண்ட்ஸ் வந்து உணவு குழாய் மற்றும் வயிறு தொடர்பான புற்றுநோய்களை வந்து வரவிடாமல் செய்யக்கூடிய ஒன்று. உமிழ்நீர் சுரக்க உதவும், செரிமான செயல்பாடை வந்து எளிதாக்கும். அதுக்கப்புறம் புகை, மது, சூடாக சாப்பிட்றது, சாப்பிடாமலே இருக்கிறது, தண்ணீர் குடிக்காமல் இருக்கிறது, புளிப்பு, உப்பு, காரம் அதிகமாக சாப்பிட்றதுனால குளிர்பானங்கள், ஐஸ்கிரீமு, சூடான காஃபி, டீ குடிக்கிறது, இது மாதிரியான காரணங்களால் என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா உணவு குழாய் வந்து சீக்கிரமாகவே பாதிப்படைஞ்சிருது. ஸோ இந்த மாதிரியான நிறைய விஷயங்களை வந்து நீங்கள் தவிர்த்தாவே உங்களுக்கு உணவு குழாய் சம்மந்தமான நிறைய பிரச்சனைகள் வந்து வராமல் இருக்கும். ஸோ கண்டிப்பாக உங்களுடைய உடல் நலமும் நல்முறையில் இருக்கும். இந்த தகவல் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் எங்கள் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.